ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வெள்ளரிக்காய் பச்சடி. அதுக்கு நான் ரெண்டு வெள்ளரிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கிடலாம். அதில் வந்து நான் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து சூடாக விட்டுருங்க. இப்போ ஆயில் சூடாயிருச்சு. நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் கடுகு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். நான் இதில் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இதில் பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அது ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லதும் கூட. அதனால் நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். ஸ்டவ்வு சிம்லே வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு இந்த வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம கருவேப்பிலை ஒரு ஐந்தாறு இலைகள் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அதுவும் கூட இப்போ நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. அதனால் நம்ம வந்து கருவேப்பிலை இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுங்க. அது வந்து இந்த பச்சடிக்கு ரொம்பவே சுவையும் கொடுக்கும், மணமும் கொடுக்கும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் எல்லா வெள்ளரிக்காயையும் இதில் சேர்க்குறேன். வெள்ளரிக்காய் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதனால் நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே வெள்ளரிக்காயை நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் வதக்கி விட்ட பிறகு ஒரு கப் தண்ணி விட்டு நம்ம வெள்ளரிக்காயை வேக வச்சிடலாம். இந்த வெள்ளரிக்காய்க்கு வந்து ஒரு கப் தண்ணி போதும், கரெக்டாக இருக்கும். வெள்ளரிக்காய் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி இதில் விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போது அந்த வெள்ளரிக்காய் வேகட்டும். அந்த கேப்பில் நான் கொஞ்சம் தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேன். பாருங்கள், தேங்காய் கூட ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணுறேன். இனி கொஞ்சம் கறிவேப்பிலை கூட இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த வேக வச்ச வெள்ளரிக்காய் வந்து வெந்திருக்கான்னு பார்க்குறேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து வெள்ளரிக்காய் வேகணும். கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. அப்போ கொஞ்சம் கூட வந்து நமக்கு சீக்கிரமாக வேகும். அது வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வாரது வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். இப்போது இது வெந்துருச்சு. நான் வந்து அந்த தேங்காய் அரைச்சி வச்சதை வந்து நான் இதில் சேர்க்குறேன். தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நம்ம வந்து ம மசியாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வந்து நம்ம இதை வதக்கி விட்டுறலாம். வெள்ளரிக்காய் வேக வைக்கும் போதும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் வந்து பச்சடி கொதிக்கணும். அதுக்கு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போது பாருங்கள், நமக்கு சூப்பராக அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஆகும்போது நம் பச்சடி தயாராகிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நிறைய நேரம் நம்ம வந்து இது கொதிக்க வைக்க வேண்டியதில்லை, வேகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நேரம் எடுக்கும். இப்போது பச்சடியை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு சின்ன கப்பு தயிர் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ தயிர் வந்து நல்லா இந்த பச்சடியில் மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், நம்ம பச்சடி வந்து சூப்பராக தயாராகிருச்சு. இனி கொஞ்சமாக மல்லி இலைகள் வந்து நான் இதில் தூவி விடுறேன். நமக்கு சுவையான வெள்ளரிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.